எல்லா ஸ்டேட்ல உள்ள எல்லா மூவிஸ் என்ன சொல்லுவாங்க, தெலுங்கு இருக்கு, மலையாளம் இருக்கு, கன்னடா இருக்கு, பாலிவுட் இருக்கு. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மலையாளத்துல பொறுத்த வரைக்கும் இது என்ன இன்சிடென்ட், 2016 நடந்த அது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. இதுல வந்து பல ஆர்டிஸ்டுகள் வந்து அதுல சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதுவும் அது கண்டினியூ ஆகி போயிட்டு இருக்கு. நம்ம தமிழ்ல நீங்க பாத்தீங்கன்னா ரீசன்ட் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் முன்னாடி இந்த மாதிரி இஷ்யூ வச்சு அதுக்கு ஒரு கமிட்டி வச்சு விஷால் தலைமையில வச்சு ஒரு கமிட்டி வேற வச்சு நாங்க அதை பண்ணோம். நான் அங்க இருந்தப்போ ப்ரொடியூசர் கவுன்சில்ல அதுக்கு உண்டான ப்ரொடெக்ஷன் வந்து தமிழ்ல அது இருக்கு. ஏன்னா இவங்க வந்து இவங்களோட பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். சில இது அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றாங்க, சில விஷயங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில சொல்றாங்க, அவங்களும் ஒத்துழைச்சு பல விஷயங்கள் இருக்கும். திடீர்னு அவங்களே குறை சொல்ற விஷயங்கள் இருக்கு. அது முழுக்க முழுக்க வந்து தவறான விஷயம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஹீரோயின்ஸ்க்கும் சரி, கோ ஆர்டிஸ்டுக்கும் சரி, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி, எந்த பெண்ணா இருந்தாலும் நம்ம பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவசியம். கேரளால வந்து இப்போ ரீசெண்டா வந்து ஏன்னா மோகன்லால் சார் வரைக்கும் அதை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ ஃபர்தர் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் கமிட்டி அமைச்சு இனிமே அந்த மாதிரி தவறுகள் எதுவுமே வராத அளவுக்கும் முதல்ல நடந்த தவறுகளுக்கும் அதுக்கு என்ன தண்டனையோ அதுக்கேற்ற விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
சுரேஷ் அண்ணா, காலையில விஷால் சார் வந்து செருப்பால் அடிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அதாவது 3 வருஷமா நீ கமிட்டி நடக்குன்னு சொன்னீங்க சார்.
இந்த மாதிரி இஷ்யூ வந்ததுக்கு தமிழ்ல கேட்டதுக்கு செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இங்க நிறைய பெண்கள் புகார் கொடுத்திருக்காங்க.
கரெக்டாக தானே சொல்லுங்க?
அதுக்கு என்ன பண்ண போறாங்க?
அந்த கமிட்டி செயல்பட்டதா?
இல்லை, 100% கமிட்டி செயல்பட்டுட்டு தான் இருக்கு.
ஏன்னா விஷால் சார் காலைல ஒரு பிரஸ் மீட்ல சொன்னாங்க. அவர் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் உப்மா கம்பெனிக்கு போய் ஏமாந்துடாதீங்கன்னாங்க. அதுக்கு முன்னாடி வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி 4 கோடி சின்ன படம் பட்ஜெட்டுக்கு பண்ணாதீங்கன்னாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தா சின்ன படமே பண்ண வேணாம்னு சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை இருக்கு.
இல்லை இல்லை, அந்த அது முன்னாடி என்ன பேசினாருங்கிறதில்ல. இந்த இதை சம்மந்த பொறுத்த வரைக்கும் நானும் ஏதோ சில ஆஃபீஸில் கேள்விப்பட்டிருக்கேன், படம்னு சும்மா பூஜை போடுவாங்க, படம் ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் வந்து சில அண்டர்ஸ்டாண்டிங் வேலைகள் நடக்கும், படம் ட்ராப் ஆகும். அது வந்து ஃபினான்சியல் பிரச்சனையிலே இருக்கலாம், சில பேர் வந்து சில விஷயங்களுக்காகவும் இருக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க அப்படிங்கறதான் விஷால் சொல்லியிருக்காப்புல.